இன்றைக்கி நம்ம breakfast பார்த்திங்கன்னா பூரியும் chana masala வும் செஞ்சுருக்கோம். Chana Masala இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக குக்கரில் நாலு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அருமையான ஒரு chana masala ரெடி ஆயிரும். நீங்கள் பூரிக்கு மாவு தேய்ச்சி நீங்கள் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு கிரேவியும் ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், நான் ரொட்டி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும்.
இரநூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஊற வச்சோம்னா தான் நல்லா வேகும். அதனால் ஊற வச்சுக்கோங்க. கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சிலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை அப்படியே சேர்த்துருவோம். அடுத்து ஒரு நாலு பூண்டு இந்த மாதிரி சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள், அது போல் சின்னது சின்னதாக வெட்டியிருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், அடுத்து ரெண்டு தக்காளி, அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பு, அடுத்து மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எல்லாம் அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமை, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தக்காளியில் இருக்க தோலை மட்டும் தனியாக எடுத்துருவோம். இல்லைன்னா அந்த தோல் வந்து அப்படி அப்படியே முழுசு முழுசாக நிற்கும். அதனால் அதை மட்டும் தனியாக எடுத்துருவோம். இந்த பிரிஞ்சி இலையவும் எடுத்துருவோம், இந்த ஏலக்காயும் எடுத்துருவோம், இந்த கிராம்பையும் எடுத்துருவோம். அடுத்து ஒரு பட்டைன்னு ஒன்று இருக்குது, அந்த பட்டையவும் எடுத்துருவோம். அவ்வளோதான். அப்புறம் இந்த தோலெல்லாம் எடுத்துட்டோம்னாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும் மசிக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இதை சும்மா லைட்டாக அந்த மாதிரி மசிச்சு விட்டுருவோம். ரொம்ப போட்டு பயிர் வந்து சும்மா ஒரு அரையும் குறையுமா மசிச்சா போதும், ரொம்ப மசிக்கக்கூடாது. அந்த தக்காளி வந்து மசிகிற அளவுக்கு மசிச்சா போதும். உருளைக்கிழங்கும் ஒன்று ரெண்டாக அப்படியே மசியணும். அப்போ வந்து நமக்கு அந்த கெட்டியாக வரும் பார்த்திங்களா, அதுக்காக தான். அவ்வளோதான், இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடி சேர்த்துருக்கோம். மசாலா மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துக்கல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதே போல் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேக விடுவோம். அப்போ வந்து இந்த தண்ணியாக இருக்குது பார்த்திங்களா, மசால் போட்டதுக்கு அதுக்கும் மசிச்சு விட்டோம் இல்லையா, அதுக்கெல்லாம் சேர்த்து நல்லா வேகும், கெட்டி பக்குவத்துக்கு வரும் பாருங்கள். அந்த மாதிரி வேக விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை மாங்கோ, அதாவது ஆம்ச்சூர் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாங்காய் தூள் அதையும் சேர்த்துட்டோம்னா எல்லாம் ஒன்றா கலந்து வேகட்டும். அவ்வளோதான். நல்லா ப பச்சை மசால் வடை போயிட்டு நல்ல ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி கசூரி மெத்தி எடுத்து அதையும் நல்லா தூவி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். கசூரி மெத்தி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான ஒரு கம கம கமன் மணக்குது.
அடுத்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். அடுப்பை சிம்மில் வச்சு சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பர் கிரேவி ரெடி. அவ்வளோதான். சப்பாத்திக்காக இருந்தாலும் சரி, பூரிக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நான் ரொமாலி ரொட்டி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். கல்யாண வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சன்னா கிரேவி கொடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதே டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி பூரி செய்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கேன். அடுத்து பூரிக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் மாவு எடுத்து அதுக்கு தேவையான உப்பு, இப்போ மா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பூரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேரம் ஊறவெல்லாம் வைக்கக்கூடாது. பிசைஞ்ச உடனே நம்ம வந்து தேய்ச்சி போட்டுறணும். ரவை எதுவுமே சேர்க்கல. நான் வந்து இன்றைக்கி சாஃப்ட் பூரி தான் செய்ய போகிறேன். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நிற்கிற மாதிரி பூரி செய்யலை நான். இன்றைக்கி ரவை எதுவும் சேர்க்காம வெறும் மாவு மட்டுமே வச்சு தான் பூரி செய்கிறேன். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பூரி. கிரேவியும் அருமையான ஒரு கிரேவி. இதே போல் சென்னா கிரேவி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து பூரி செஞ்சுருக்கேன், நீங்கள் சப்பாத்திக்கு செய்யலாம், இல்லை நான் செஞ்சீங்கன்னா நானுக்கும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.